என் தங்கப்பிள்ளையே, பஞ்சமி நேரத்தில் உன் தாயானவள் உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த மரத்தை தொட்ட என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது உறுதி. யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய வாழ்க்கை என்று நீ நினைத்திருக்கின்ற பல விஷயங்கள் இப்பொழுது உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் பஞ்சமி தாயின் வெற்றி வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை நடத்தும் என்பது உண்மைதானே. பஞ்சமி நேரம் வராகி உன்னை தேடி வந்து விட்டேன். நீ எதிர்பார்த்த பல விஷயங்களை உனக்கு தந்துவிட நான் வந்து விட்டேன். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது போல உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உன்னை சுற்றி வருகின்ற பிரச்சனைகள் எதுவென்றாலும் அதிலிருந்து உன்னால் நிச்சயமாக உன்னை மீட்டு கொண்டு வரக்கூடிய பொறுப்பு என்னுடையது. அதே நேரம் நீ என்னுடைய பிள்ளையானதனால் பல பிரச்சனைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் உனக்குள் வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. உன்னால் எதையும் தாண்டிவிட முடியும். உன்னால் எந்த விஷயத்தையும் கடந்துவிட முடியும். நீ எதிர்பார்த்தது போல உன்னால் அத்தனை நிலைகளிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை உன்னால் நிச்சயமாக உணர்ந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இது போன்ற ஒரு நேரத்தில் நாம் யோசிக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு நடத்தி கொடுக்க தயாராக இருக்கும் இந்த பொழுது என் பிள்ளை எதற்கும் நீ கலங்கக்கூடாதல்லவா? எந்த நிலையை நினைத்தும் என் பிள்ளை நீ வருந்தக்கூடாதல்லவா? உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நிலையான புரிதலோடு உன்னை வாழ வைக்கும் இந்த நிலையை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. வராகி என்ற தெய்வம் பஞ்சமி நாளில் உன்னை தேடி வருவதற்கு என்ன காரணம்? பஞ்சமி திதி இந்த தாயினுடைய சக்தி பன்மடங்கு பெரிதாக இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் உன்னை தொடர்ந்து வந்து நான் உனக்கு கொடுக்கும் எந்த விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையில் பேரானந்தப்படுத்தும் என்பதனால் தானே இந்த வாழ்க்கையில் உன்னை மிகப்பெரிய ஆச்சரியத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனால் தானே உன்னை எல்லா இடத்திலும் இருந்தும் நான் மீட்டு கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கென சொல்லித்தந்து உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்த தொடர்ந்திடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் வரக்கூடிய நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள். தெய்வம் உன் முன்னால் நின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த இடத்தில் நின்று அதனை பெறுவதற்கு நீ தயாராகிவிடு.
எந்த நேரமும் நாமாக இருக்கும் நேரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் நம் வசமாக்கிக் கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராதது இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும்போது சில விஷயங்கள் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தி உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் அல்லவா? அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல நேரத்தில் சரியான தருணத்தில் காண்பித்து கொடுத்துவிடும் என்பதுதான் உண்மை. உனக்கு எந்த நேரம் என்ன வந்து சேர வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அது உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னை தொடரும் இந்த நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான மிகப்பெரிய ஆச்சரியத்தை உனக்குள் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சரியானபடி இந்த தாயானவள் உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவான புரிதலை நல்லபடியாக கொடுக்கும் என்பதுதான் உண்மை. தெளிவான எண்ணங்களை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. நீ எந்த இடத்திலும் மனம் தளர்ந்து விடாதபடிக்கு உனக்கான சூழ்நிலைகளை எல்லாம் நான் உன் கைகளில் தெளிவுபடுத்தி கொடுக்கும் இந்த நேரம் நீ எப்பொழுதும் உன் வெற்றியை அந்த இடத்தில் உறுதிப்படுத்தி கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. வாழ்க்கை ஒவ்வொரு நிலையிலும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க அதற்கான நேரத்தை எதிர்பார்த்து நிற்கிறது என்றால் அந்த நேரத்தில் உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமும் சரியாக கிடைப்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். காரணமில்லாமல் எதுவும் நம் வாழ்க்கையில் நடப்பதில்லை. காரணமில்லாமல் எதுவும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருவதில்லை. உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது எல்லாமும் சரியான நேரத்தில் உன்னை தேடி வந்து உன் கைகளில் கிடைக்க இந்த தெய்வம் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பு எந்த இடத்திலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியென்றும் தவறென்றும் எதையுமே எண்ணி என் குழந்தை நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். சரியான வாய்ப்புகளை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறதோ அந்த வாய்ப்புகளை எந்த நேரத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த நேரம் உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே உணர்ந்து நிம்மதியாக என் பிள்ளை நீ வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கான பலனை கொடுக்கும் இந்த நேரம் எந்த விஷயத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம்.
இனிமேல் எதற்காகவும் உன் நிம்மதியை இழந்து நீ தவிக்க வேண்டாம். சுற்றி இருந்து சூழ்நிலைகளினால் உன்னை சிறைபிடித்து தேவையில்லாத விஷயங்களை உன்னுடைய மனதிற்குள் புகுத்தி உன் நிம்மதியை கெடுத்தவர்கள் எல்லோரும் உன்னை விட்டு விலகிச் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் இப்பொழுது உனக்கு சரியாகவே கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டி நாம் பெறக்கூடிய ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கான தேவைகளை எல்லாம் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. காரணமில்லாமல் இந்த வாழ்க்கையில் எதையுமே தெய்வம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாதல்லவா? இந்த நேரத்தில் உன் வெற்றியை நிச்சயமாக நீ என்னவென்று பார்த்து பார்த்து அதற்கு தகுந்தாற் போல உன்னுடைய நம்பிக்கையை நீ மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். என் பிள்ளையே, காரணமில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் சில மனிதர்கள் நடத்தக்கூடிய விஷயங்கள் உன்னை எந்த அளவிற்கு சோதிக்கும் என்பதனை நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல நீயும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என்னாலும் இந்த நிலையிலிருந்து உனக்கு நன்மைகளை தந்திட நான் இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக என் பிள்ளை ஒருபோதும் நீ கலங்காதே. உனக்கு என்ன தேவை என்பதனை நான் அறிவேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நான் அறிவேன். வராகி அறிந்த ஒரு விஷயம் அல்லவா உன்னுடைய வாழ்க்கையை பற்றியது. உனக்கு எந்த நேரம் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து புரிந்து நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க உன்னை தேடி ஓடோடி வருவேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ எப்பொழுதுமே கவனத்தில் கொண்டாயானால் அது போதும். இனி நடந்து முடிந்ததை எல்லாம் யோசித்து நாம் வருந்தி கொண்டிருப்பதை எல்லாம் விட்டுவிடு. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் உனக்கு எல்லாமுமே தேவையானதாக தெளிவானதாக எப்பொழுதும் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சந்தோஷம் எங்கே, இந்த வாழ்க்கையில் நிம்மதி எங்கே என்று எதையும் தேடி தேடி என் பிள்ளை நீ அலைந்து கொண்டிருக்காமல் எதுவுமே இறைவனின் பாதத்தில் சமர்ப்பித்து விட்ட பிறகு அது நம்மை தேடி வரும் என்கின்ற புரிதல் மட்டும் உனக்குள் சரியாக இருந்து விட்டால் அது போதும். இந்த நேரம் உனக்கு என்னாலும் எல்லா தருணங்களையும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்த வெற்றியும் எப்பொழுதும் உன்னை தேடி வரும் நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. மற்றவர்கள் சொன்ன வார்த்தைகளுக்கெல்லாம் செவி கொடுத்த என் பிள்ளை, உன் தாயானவள் நான் சொல்கின்ற வார்த்தைக்கு நீ செவி கொடுக்க மாட்டாயா? இன்று நீ தொட்டது பனை மரத்தை அல்லவா? என் குழந்தையே, பனை மரத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள் எல்லாமுமே உன் தாயானவள் எனக்கு மிகவும் பிடித்த பொருட்கள் அல்லவா? இன்று பஞ்சமி நேரத்தில் அம்மா இந்த பனைமரத்தை உன்னை தொடச் சொன்னதற்கு ஒரு முழுமையான காரணமும் இருக்கின்றது. இன்று என்னிடமிருந்து உனக்கான பேரதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்றால் என்ன தெரியுமா? மனதில் எப்பொழுதுமே ஏதோ ஒரு விதமான சஞ்சலத்தோடு இருக்கின்ற ஒரு பிள்ளைக்கு, அதாவது நீ எவ்வளவுதான் சரியாக இருந்திருந்தாலும், எவ்வளவுதான் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடந்திருந்தாலும், ஏதோ ஒரு விஷயம் உன்னை அறியாமல் உன்னுடைய மனதை எப்பொழுதும் குழப்பிக்கொண்டே இருக்கும். உன்னை அறியாமல் உனக்குள் ஒரு தெளிவில்லாத சிந்தனைகளை தந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி நீ அதிகமாக யோசித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கே சில நேரங்களில் புரிகிறது, நாம் என்ன தவறு செய்தோம், எதனால் நமக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது, நாம் என்ன கஷ்டத்தை யாருக்கு கொடுத்தோம், எதனால் இந்த வாழ்க்கை இப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இதற்காக ஒருபோதும் நீ கலங்கிக் கொண்டிருக்க வேண்டாம். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களுமே நீ தெரிந்து கொள்வது போல உனக்கான நல்ல நேரத்தை எப்பொழுதும் உருவாக்கி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் விஷயங்களாக இருக்கும்படி எப்பொழுதும் என் பிள்ளை நீ இந்த தெய்வத்திடம் அதனை முறையிட்டு நிற்கும் பொழுதெல்லாம் அம்மா யோசிப்பது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற இந்த கலக்கங்கள் உன்னை விட்டு நீங்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையற்ற குழப்பம் எல்லாமும் உன்னை விட்டு விலக வேண்டும். உனக்கு நடக்கும் எந்த தீமைகளும் உன்னை விட்டு தானாகவே விலகிச் செல்ல வேண்டும். உன்னை தொடரும் இந்த வராகி எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். நீ இருந்து என்னவெல்லாம் பெற நினைத்தாலும் அதையெல்லாம் நான் ஒட்டு மொத்தமாக உனக்கே உனக்கென தந்திட வேண்டும் என்பதனாலும் தான் அம்மா எதையுமே உன் முன்னால் நின்று உனக்கு சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறக்காதே. யார் என்ன சொன்னாலும் உன்னை தேடி நான் வருவேன். எப்படிப்பட்ட விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் உனக்காக நான் கை கொடுப்பேன். எப்பொழுதும் நீ ஒருவருக்கு செய்த உதவி உன்னை கைவிடாது. மற்றவர்களுக்கு நீ செய்த புண்ணியங்கள் நிச்சயமாக உன்னை இக்கட்டான சூழ்நிலையில் கை கொடுத்து தூக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை நிலையிலிருந்தும் நீ பேரானந்தம் கொண்டு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் இருக்கும் பொழுது உனக்கு ஒவ்வொன்றிலும் இருந்து சரியான புரிதல் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சரியான தெளிவு உன்னை வந்து சூழ்ந்துவிடும் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக உணர்ந்திடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கான நல்லதை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்க வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் எப்பொழுதும் கவனமாக கவனித்து கொண்டு வருகின்ற இந்த காலத்தில் உனக்கு ஒரு துன்பம் வருகிறது என்றால் அந்த துன்பத்தை நான் நிச்சயமாக சரியாக வழிநடத்தி உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து நான் கட்டாயமாக மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது எல்லாம் மிக விரைவாகவே தெரிய வந்துவிடும். உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு சோதனைகளும் உனக்கு என்ன தருகிறது என்பதனையும் நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பல ஆச்சரியங்களை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் இந்த நேரம் பல அதிர்ஷ்டங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உனக்காக நான் வரக்கூடிய எல்லா நேரங்களும் இனி உன்னை பேரானந்தப்படுத்தும் நேரங்கள் என்பதனை நீ மறக்காதே. அதிர்ஷ்டம் உன்னை தொடரும் போது மிகப்பெரிய ஆச்சரியங்கள் எல்லாமுமே உன்னை கடந்து வரும் பொழுது எல்லாவற்றையும் என் பிள்ளை நீ தெளிவுபட பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உன்னை தேடி நான் வருவேன். எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் உன்னை தொடர நான் எப்பொழுதும் உன்னோடு நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையை, வராகி பஞ்சமி நாளில் உனக்கு தருகின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பொய்க்காது என்பதனை முதலில் புரிந்து கொள். அம்மா, இதையெல்லாமோ உன் வாழ்க்கை என்று நான் உனக்கு கொடுக்க நினைக்கும் இந்த நேரம் நீ தவறான எந்த பாதையிலும் பயணிக்காமல் நேர்மையாக ஒவ்வொரு விஷயங்களையும் நீ செய்து கொண்டிருந்தாலே அது போதும். உன்னுடைய உண்மையும் நேர்மையும் தான் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. எந்த அளவிற்கு என் பிள்ளை நீ தெளிவோடு இருக்கிறாயோ, எந்த அளவிற்கு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ மனநிறைவோடு இருக்கிறாயோ, இதையெல்லாமும் என் குழந்தை நீ தெளிவாக உணர்ந்து சரியாக புரிந்து வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு என்னாலும் எதையெல்லாமும் சரியாக தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இதையெல்லாமும் புரிந்து கொண்டு நீ மனநிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த நேரம் நான் சொன்னது போல பனை மரத்தை தொட்டு அதில் எனக்கு பிடித்த பனம்பழத்தையும் நீ தொட்டிருக்கின்றாய். பனங்கிழங்கு உன் தாய்க்கு மிகவும் பிடித்த பொருள் அல்லவா? என் பிள்ளையே, இது போன்று இன்று இந்த நாளில் என்னுடைய மனதை நீ மகிழ வைத்திருக்கிறாய். என்னுடைய மனதை நீ சந்தோஷப்படுத்தி இருக்கிறாய். உனக்குள் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் வரக்கூடிய இந்த நேரங்களை ஒவ்வொன்றிலும் நீ சரியாக ஒவ்வொன்றையும் உணர்ந்திருக்கிறாய் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் பிள்ளை ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரத்தில் நீ எதையுமே யோசித்து மனம் வருந்திக் கொண்டிருக்காதே. எதையுமே சிந்தித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றையும் இனிமேல் நினைத்து வருந்தாதே. வராகி ஏதாவது ஒரு நிலையில் உன்னுடைய வெற்றியை உறுதிப்படுத்தி விடுவேன் என்பதனை நம்பு. ஏதாவது ஒரு நிலையில் நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் தந்திடுவேன் என்பதனை நீ நம்பு. அத்தனை ஆச்சரியங்களையும் நீ கடந்து வரப்போகிறாய். உன்னை சுற்றியிருந்து எல்லாவற்றையும் நான் உனக்கு உறுதிப்பட தந்திடப் போகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். பல்வேறு திருப்பங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தர தயாராகிவிட்டது. இனிமேல் நடக்கும் எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனத்தில் கொண்டு நம்பிக்கையோடு வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாயானால் இனி ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷமாக நாம் உணரும் இந்த மாற்றங்களை நீ எப்பொழுதும் மனநிறைவோடும் மனமகிழ்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திடத்தான் போகிறாய் என்பதனை ஒரு நாளும் மறக்காதே. காலம் அத்தனைக்குமான பலனை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் மிகப்பெரிய ஆச்சரியம் பிறக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து இனி உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கு. பஞ்சமி தாயின் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்திருக்கும் இந்த நேரம் என் பிள்ளை மனதில் தேவையில்லாத குழப்பம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. வராகி என்னை நினைத்துக்கொள், என்னுடைய நாமத்தை சொல். உன்னை தேடி வரும் தெய்வம் எப்பொழுதும் உனக்கு அதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. அது போதும். இனி எந்த நிலையும் உனக்கு சந்தோஷங்களை கொடுக்கும் ஒரு நிலையாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் நீ விரும்பிய வெற்றியும் ஆச்சரியங்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை எப்பொழுதும் என் பிள்ளை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருப்பது எல்லாமும் உனக்கான நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனிமேல் எந்த வெற்றியையும் கண்டு என் பிள்ளை நீ பதற மாட்டாய். எந்த வெற்றியை கண்டும் என் பிள்ளை கலங்க மாட்டாய். தோல்வியை கண்டு துவள மாட்டாய். வெற்றியை கண்டு எதற்கு கலங்குகிறாய் தெரியுமா? அம்மா இப்பொழுது என்னை சந்தோஷப்படுத்தி இருக்கிறாய், அப்படியானால் அடுத்தது எனக்கு கவலைதானே வரும் என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அதற்குத்தான் அம்மா சொல்கின்றேன். என்னவென்றாலும் உன்னுடைய முயற்சியினால் இந்த வாழ்க்கையில் உன்னால் மிகப்பெரிய ஆச்சரியங்களை அடைந்திட முடியும் என்பதனை நம்பு. நீ நினைத்தால் உன்னால் எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நீ நம்பு. நீ எதையும் முன்னிறுத்தி இந்த வாழ்க்கையில் உனதாக்கிக் கொள்ளும் இந்த நேரம் அத்தனை வெற்றியும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். இனி உனக்கு நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய். ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நமக்கு நம்மை தேடி வருவது எதனால் என்பதனை நிச்சயமாக என் பிள்ளை நீ கவனமாக பெற்றுக்கொள்வாய் என்பதுதான் உண்மை. உனக்கே உனக்கென நான் இருக்கும் இந்த நேரம் இனி உன்னை மேன்மைப்படுத்தட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.